ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் சுகந்தி சாமு. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, ஒரு தர்ஷினிக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்க போகிறோம். என்ன சர்ப்ரைஸ்னால், தர்ஷினி வந்து சின்ன வயசில் ஒரு நிறைய முத்து வச்சு கொலுசு மாதிரி போட்டிருக்கா. அதுக்கப்புறம் அவள் போடவே இல்லை. இப்போ வந்து அவளுக்கு 6 வயசு ஆகுது. இது வரைக்கும் அவளுக்கு வந்து வெறும் ஒரு முத்து வச்சு அந்த மாதிரி தான் போட்டிருக்கா. இது வரைக்கும் நிறைய முத்து வச்சு போட்டதில்லை. அவள் வந்து ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு நிறைய பேர் போடுறதெல்லாம் பார்த்து அழுது கேட்டுகிட்டே இருந்தா. எங்களால் வாங்கி தர முடியல. அப்போல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, என்னால் வாங்கி தர முடியலையா. இப்போ வந்து எங்களால் வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ காசு ரெடி பண்ணி நாங்கள் வாங்க போகிறோம். தர்ஷினிக்கு தெரியாது நாங்கள் வாங்க போகிறது. இப்போ வந்து தர்ஷினி ஸ்கூல் போயிருக்காங்க. ஸ்கூல்லேருந்து வந்த உடனே தர்ஷினிக்கு வாங்கின கொலுசை காட்டலாம். நாங்களும் இன்னும் வாங்கலை, இப்போ தான் கடைக்கு போகிறோம். போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு தர்ஷினி எப்படி சர்ப்ரைஸ் ஆகிறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியா அந்த தர்ஷினி பார்க்க போறா, பார்த்தா தெரியும் என்னன்னு. இந்தா, ஓப்பன் பண்ணி பாரு.
தர்ஷினி, நீ கேட்டது நல்லாக்குதா? நல்லாக்குதா?
எப்படி இருக்க?
சந்தோஷமாக்குதா?
கண்ணு கலங்கிட்டது.
ஏன் அழுகுற தர்ஷினி? உங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தா? சரி, உங்கள் ஆயா வாங்கி கொடுத்தாங்க.
ஆயாவும் நானும் பாரு. காட்டு. இந்த கொலுசு தான் தர்ஷினிக்கு வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. தர்ஷினி காலில் போடலாம்.
தச்சன் ஓரவா.
காலை உள்ள வை. இப்படி வை. திருவாணி வேணா
பெருசாக இருக்குது. கரெக்டாக.
அந்த காலை கட்டு. அந்த காலை கட்டு. அந்த காலை கட்டு. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதுவாகும். தளர்ந்த உடனே சரியாயிடும்.
ஏ, அவ கொலுசு போடுவ, நீ என்ன கொலுசா போடுவ? நீ ஆம்பளை பையன்.
பிடிச்சிருக்கா? ஏன்னா அவளுக்கு வந்து சாதாரணமாக கடையில் ஒரு விஜய கொலுசு வாங்கி நாங்கள் போட்டு எப்போ பாரு அவள் அழுதுனே இருக்கிறான்.
இந்தா போய் வாங்கிட்டு போ.
அது வந்து வெள்ளி கொலுசுன்னு சொல்கிறோம், அவன் நம்ப மாட்டேங்கிறா.
சீபாங்க இல்லை இது. இந்தா தர்ஷினி ஐஸ்.
ஆமாம், அந்த அம்மா மூஞ்சில எவ்வளோ பிரகாசம் பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
நீ ஒரு ஐஸ், தம்பி ஒரு ஐஸ் வாங்கிட்டு போ. வாங்கிட்டு வா.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
போ, ஐஸ் வாங்கிட்டு போ போ. ஏய்.
அப்போ தான் என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.